ஓம்காரம் பிந்து சம்யுக்தம்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிவன் பக்தர்கள் அனைவரும் கேட்க வேண்டிய நாயன்மார்களின் வரலாறு. அறுபத்தி மூணு நாயன்மார்களில் மீனவரான Adipathar எப்படி ஒருவரானார்? அவருக்கு சிவபெருமானின் அருள் எப்படி கிடைத்தது? அதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சோழ வளநாடு Nagapattinam கடற்கரையில் அமைந்துள்ள ஊர்தான் Nulayarpadi. அங்குதான் அவதரித்தார் Adipathar. காஞ்சிக்கு பெருமை சேர்ப்பது காமாட்சி, மதுரைக்கு மீனாட்சி, காசிக்கு விசாலாட்சி, நாகப்பட்டினத்திற்கு நீலாயதாட்சி அம்மன் சிறப்பு. சப்தவிட தலங்களில் ஒன்று. நாகப்பட்டினங்கிறது ஒரு பெரிய துறைமுகம். மீனவர்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதி. அதில் ஒரு மீனவர் தான் Adipathar. இவர் மிக சிறந்த சிவபக்தர். இந்த Adipathar வழக்கமாக செய்யும் செயல், தினமும் கடலுக்கு சென்று மீன் பிடிக்கும்போது கிடைக்கின்ற மீன்களில் எது தலை சிறந்ததோ அந்த மீனை எடுத்து சிவார்ப்பணம் என்று தண்ணியில் விட்டுவிடுவார். மற்றவைதான் அவருக்கு. எப்போதும் மீன்கள் அதிகமாக கிடைக்க மகிழ்ச்சியாக இருந்தனர் குடும்பத்தினர். சிவபெருமான் தன் பக்தனின் பக்தியை அனைவருக்கும் தெரிய வைக்க வேண்டும் என்று அவரோட திருவிளையாடலை தொடங்கினார். அப்படி ஒரு நாள் தான் அதிபத்தருக்கு வலையில் ஒரே ஒரு மீன் தான் கிடைத்தது. எதுவுமே நினைக்கல, சிவார்ப்பணம் என்று எடுத்து தண்ணியில போட்டாரு. வேற மீன் கிடைக்காததால அவர் அவரோட மனைவி மக்கள் அனைவரும் பட்டினியாக இருந்தார்கள். மறுநாளும் அதே போல ஒரே ஒரு மீன் தான் கிடைத்தது. அதையும் சிவார்ப்பணம் என்று எடுத்து தண்ணியில் போட்டார். பத்து நாட்கள் இது போன்றே நடந்தது. அனைவரும் பட்டினி. உறவினர்கள் எல்லோரும் இந்த பைத்தியக்காரனுக்கு ஒரே ஒரு மீன் கிடைத்தது, அதையும் தண்ணியில் விட்டுவிட்டான் என்று திட்டினார்கள். ஒரு நாள் அனைவரும் கடலுக்கு சென்று மீன் பிடிக்க வலையை வீசினார்கள். மீன் மாட்டியது. வலையை இழுக்கிறார்கள், இழுக்க முடியவில்லை. போராடி இழுத்து பார்த்தால் வலைக்குள் ஒரே ஒரு மீன் தான் இருந்தது. அதுவும் தங்க மீன், மிக பளபளப்பாக இருந்தது. இதை பார்த்த அனைவருக்கும் ஒரே சந்தோஷம். தங்க மீன் கிடைத்துவிட்டது, இதை வைத்து பல வருடத்திற்கு அதிபத்தன் உட்கார்ந்து சாப்பிடலாம் என்று அனைவரும் மகிழ்ச்சியோடு பேசிக் கொண்டிருந்தார்கள். சிவனடியாரான Adipathar சொன்னார், முதல் மீன் சிவபெருமானுக்கு, அதை எடுக்காதே என்றவுடன் மற்றவர்கள், ஏன்பா அதிபத்தா, எல்லாரும் பத்து பதினஞ்சு நாளாக சாப்பிடாம இருக்கீங்க, அதை பற்றி நினைக்காம சிவார்ப்பணம் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்கிறாய் என்று கோபமாக திட்டினார்கள். அதையெல்லாம் அவர் காதில் வாங்கவில்லை. அவரது குறிக்கோள் தான் பிடிக்கும் மீன்களில் தலை சிறந்த மீன் சிவபெருமானுக்கே சொந்தம். அந்த தங்க மீனை எடுத்து சிவார்ப்பணம் என்று தண்ணியில் போட்டார். அடுத்த வினாடி அங்கு ஓர் அதிசயம் நடந்தது. வானத்தில் ஓர் பேரொளி. ரிஷப வாகனத்தில் உமாதேவியாருடன் சிவபெருமான் காட்சி கொடுத்தார். அதிபத்தா, உன்னோட பக்தியைக் கண்டு நான் மிக மகிழ்ந்தேன். என் அடியார் திருக்கூட்டத்தில் நீயும் ஒருவனாக திகழ்வாய் என்று வாழ்த்தி அதிபத்தரை அப்படியே சிவலோகத்திற்கு அழைத்துச் சென்றார். அவர் சிவபெருமானின் மீது வைத்த ஈடு இணையற்ற அன்பே அவரை சிவனடியார் கூட்டத்தில் சேர வைத்தது.
சுந்தரர் விரிதிரைசூழ் கடல் நாகை அதிபத்தருக்கடியேன் என்று பாடியுள்ளார். என்று மற்று உளோர் இயம்பவும் ஏறுசீர் தொண்டர் பொன் திரள்சுடர் நவமணி பொழிந்த மீன் உறுப்பாம் ஒன்று மற்றியது என்னை ஆள் உடையவருக்கு ஆகும் சென்று பொன்கழல் சேர்க என திரையொடும் திரித்தார். அந்த தங்க மீனை சிவார்ப்பணம் என்று தண்ணியில் தூக்கி போட்டாராம். இன்றும் வருடா வருடம் ஆவணி மாதம் ஆயில்ய நட்சத்திர நாளில் Nagapattinam த்தில் தங்க மீனை படகில் கொண்டு கடலில் விடும் நிகழ்வு நடைபெறுகிறது. அந்த Nulayarpadi இருந்த இடமான Nagapattinam த்தில் நடக்கும் இந்த விழாவும் திருத்தொண்டர் புராணமும் எந்த காலத்திலும் அதிபத்தரின் அன்பையும் பக்தியையும் அனைவருக்கும் சொல்லிக்கொண்டே இருக்கும். அன்பே சிவம். ஓம் நம சிவாய. ஓகே நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களுக்கு நம்ம bakthi mayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.